லாகிரி மகாசயர் சுவாமி கேவலானந்தருக்கும் ஸ்ரீ யுக்தேஸ்வருக்கும் பாபாஜியை இன்னொரு முறை சந்தித்த கதையையும் கூறியிருந்தார். அந்த பரமகுரு, உனக்கு தேவையாயிருக்கும் பொழுது நான் வருவேன் என்ற தன் வாக்குறுதியை நிறைவேற்றிய பல தடவைகளில் அதுவும் ஒன்றாகும். அது அலகாபாத் கும்பமேளா நடக்கும் காட்சியாகும். லாகிரி மகாசயர் தன் சீடர்களிடம் விவரித்தார். என் அலுவலக கடமைகளிலிருந்து சிறு விடுமுறையின் பொழுது நான் அங்கு சென்றிருந்தேன். அந்த புனித விழாவில் பங்கெடுத்துக் கொள்ளும் பொருட்டு தொலைதூரத்திலிருந்து வந்திருந்த சாதுக்கள் சந்நியாசிகள் கூட்டத்தின் மத்தியில் நான் சுற்றிக் கொண்டிருந்த பொழுது உடம்பெல்லாம் விபூதியை பூசிக்கொண்டு திருவோட்டை ஏந்தியிருக்கும் ஒரு துறவியைக் கண்டேன். மனத்திற்குள் துறவியின் பாங்கின்றி வெளிச்சின்னங்களை அணிந்த அவன் ஒரு பாசாங்குக்காரன் என்ற எண்ணம் என் மனத்தில் எழுந்தது. நான் அந்த துறவியைக் கடந்ததுதான் தாமதம். என் திகைப்புற்ற கண் அங்கு பாபாஜியைக் கண்டது. அவர் சடைமுடி தரித்த ஓர் ஏகாந்த துறவியின் முன் மண்டியிட்டு வணங்கிக் கொண்டிருந்தார். குருஜி, நான் அவசரமாக அவர் அருகில் சென்றேன். ஐயா, தாங்கள் இங்கு என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? நான் இந்த சந்நியாசியின் பாதங்களை கழுவிக் கொண்டிருக்கிறேன். பிறகு அவரது சமையல் பாத்திரங்களை தேய்க்கப் போகிறேன். பாபாஜி ஒரு சிறு குழந்தையைப் போன்று என்னை பார்த்து முறுவலித்தார். உயர்ந்தவரோ தாழ்ந்தவரோ, எல்லா மனித உடற்கோயில்களிலும் இறைவன் சமமாக வசிக்கிறார் என்பதை உணர்ந்து நான் யாரையும் கண்டனம் செய்யாமல் இருக்க வேண்டுமென்று எனக்கு அறிவிக்கிறார் என்பதை நான் அறிந்தேன். அந்த மகாகுரு தொடர்ந்தார். ஞானி மற்றும் அஞ்ஞானி சாதுக்களுக்கு சேவை செய்வதின் மூலம் நான் குணநலன்களில் மிக உயர்ந்ததான இறைவனுக்கு மற்ற எல்லாவற்றையும் விட பிரியமான பணிவு என்னும் பண்பை கற்றுக்கொள்கிறேன்.